அன்புள்ள கடக ராசி அன்பர்களே வணக்கம். கடக ராசியினருக்கு BudhanPeayarchi பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி புதன் பகவான் கும்ப ராசியை விட்டு விலகி மீன ராசிக்கு செல்கிறார். அங்கு சென்று நீச்சமாகி சுக்கிரனுடன் இணைகிறார். ஏற்கனவே ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், புதனும் இணைகிறார். முறைப்படி புதன் பகவான் தங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்கும் உரியவர். ஒன்பதாம் இடமாகிய மீனராசியில் ராகு சுக்கிரனுடன் இணைகிறார். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு பரவாயில்லை, இருக்கின்ற வேலையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் புதன் சரியில்லை, புதனின் சஞ்சாரம் சரியில்லை. இருக்கின்ற வேலையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதிக சம்பள உயர்வினை எதிர்பார்க்கலாகாது. இன்னும் சில நாட்கள் கழித்து பார்த்துக் கொள்ளலாம். தற்போது தங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருப்பதால் அஷ்டமத்து சனி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி விலகுகிறது. அதுவரை பொறுமையாக இருங்கள். அதன் பிறகு நன்மைகள் நடைபெறும். வியாபாரம் தொழில் ஓரளவு பரவாயில்லை. இருக்கின்றவற்றை வைத்து திருப்தி அடைய வேண்டும். அகலக்கால் வைக்கக்கூடாது. பெரிய முதலீட்டில் தொழில் தொடங்கக்கூடாது. மார்ச் இருபத்தி எட்டு வரை பொறுமையாக இருங்கள் எதையும் செய்வதற்கு. பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு பரவாயில்லை. சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கலாம். தரகு கமிஷன் ஏஜென்சி உள்ளவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. அதிக பண முதலீடுகள் போடக்கூடாது. பழைய ஏஜென்சிகள் பழைய ஒப்பந்தங்கள் ரத்தாகலாம். புது ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் சற்று தாமதமாகலாம். ஆகவே வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவற்றில் கிடைக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் சற்று தாமதமாகும். ஏனென்றால் அஷ்டமத்து சனி நடைபெறுகிறது. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் செய்யும் போது கவனமாக இருங்கள். நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கிறது. பிறரிடம் பேசும்போது பொறுமையாக பேசுங்கள், இனிமையாக பேசுங்கள். இல்லாவிட்டால் வார்த்தைகளே தங்களுக்கு எதிரியாகிவிடும். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் தங்களுக்கு புதன் நீச்சம் அடைந்திருந்தால் கோயிலுக்கு சென்றால் தாங்கள் புதன் பகவானையும் மகாவிஷ்ணு பிரபுவையும் வணங்குங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை பதினாறு முறை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.